ஒரு கணவன் மனைவி பிரச்சனை அப்படிங்கிறது வரும்பொழுது கூட எடுத்த உடனே டைவர்ஸ் அப்படிங்கிற விஷயத்துக்கு போகாம யார் மீது தவறு இருக்கிறது, ஒரு தேர்ட் பர்சனா இந்த கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து மியூச்சுவல் கன்சர்னுக்காக ஒரு வக்கீல்கிட்ட போறாதானே, அந்த மாதிரி ஒரு வக்கீல்கிட்ட போறதுக்கு முன்னாடி மியூச்சுவலாவே ரெண்டு பேருமே சேர்ந்து கூட ஒரு ஜோதிடரிடம் சென்று ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளலாம். அவர்கள் இருவருடைய ஜாதகங்களையும் நேரா ரெண்டு பேர் மட்டும், வேற யாரும் இந்த பக்கம் அப்பா அம்மா அந்த பக்கம் அப்பா அம்மா எல்லாம் தேவையே இல்லை. இவர்களுக்குள்ள சண்டைன்னு வரும்பொழுது இவன் என்ன பண்றா, டிவோர்ஸ் கேட்டு என்ன பண்றா, ஒரே வக்கீல்கிட்ட மியூச்சுவல் கன்சென்ட்டுக்கு போறாதானே. அதே மாதிரி ஒரே ஒரு ஜோதிடர்கிட்டயே ரெண்டு பேருமே சேர்ந்து போக வேண்டியது. அவர்களுடைய ஜாதகத்தை காண்பித்து பிரச்சனை என்பது எந்த இடத்திலே இருக்கிறது, இதனை எப்படி சரிப்படுத்தி கொள்ள முடியும், இதை சரிப்படுத்தி கொள்ள இயலுமா இயலாதா என்பதையும் ஜோதிடரானவர் சொல்லிவிடுவார். இந்த கேரக்டர் அனலைசிஸ்ங்கிறத வச்சு உங்களுடைய குணாதிசயம் இப்படி, உங்களுடைய குணாதிசயம் இப்படி, நீங்கள் சற்று இந்த இடத்திலே இறங்கி சென்றால் வாழ்க்கை என்பது வளமாகவே இருக்கும் அப்படிங்கிறதையும் அவர் தெளிவாகவே சொல்லிடுவார் தானே. நம்முடைய தலையெழுத்து எப்படி இருக்குங்கிறத அழகா ஜோதிடரானவர் விளக்கி விடுவார் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அதே மாதிரி குழந்தை பேர் இன்மை அப்படின்னு வரும் பொழுது ஆணிடத்திலே பிரச்சனையா அல்லது அந்த பெண்ணிடத்திலே பிரச்சனையா என்பதையும் அந்த ஜோதிடரானவர் உங்களுக்கு தெளிவாகவே சொல்லிவிட முடியும். அதன் மூலமாக என்ன பண்ணலாம், தத்துப்புத்திர யோகம் என்பது இருக்கிறதா, ஒரு குழந்தையை தத்தெடுத்து வளர்க்க வேண்டுமா, ஒரு குழந்தையை தத்தெடுக்கின்ற நேரம் கூட இவர்களுக்கு இயற்கையாகவே கூட குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு உண்டு. இது போன்ற விஷயங்களை கூட ஜோதிடத்தின் மூலமாக அறிந்து கொள்ள இயலும் அப்படின்னு சொல்றேன். அதே மாதிரி ஏதோ ஒரு படிக்கணும், ரொம்ப செலவு பண்ணி ஒரு படிப்பினை மேற்கொள்ள வேண்டும் என்று வரும் பொழுது அந்த படிப்பின் மூலமாக இந்த பிள்ளைக்கு உபயோகரமாக இருக்குமா, அதன் மூலமாக இவன் வேலை வாய்ப்பினை பெற முடியுமா என்பதை கூட அந்த ஜோதிடத்தின் வாயிலாக அறிந்து கொள்ள முடியும். நமக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறத ஜோதிடம் சொல்லிடுமே தவிர, ஆனா நம்ம அந்த தீர்வை நோக்கி செல்லாமல் நம்ம என்ன எதிர்பார்க்கிறோமோ அது நமக்கு நடக்கணும், அது நமக்கு கிடைக்கணும், அதைத்தான் அந்த ஜோதிடரும் சொல்ல வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்தோட நம்ம போறோம் இல்லையா? அங்கேதான் ஜோதிடம் என்பது ஒரு கலையாக மாறி போய்விடுகிறது. நம்மை சந்தோஷப்படுத்துவதற்காக ஜோதிடர் சொல்லிட்டாருன்னு சொன்னா அது வெறும் கலையாகவே இருக்கும். அதே நேரத்திலே அவர் உங்கள் ஜாதகத்திலே என்ன விஷயம் இருக்கிறதுங்கிறத மட்டும் சொன்னார்னா, ஏன்னா இதற்கு காரணம் என்னன்னு சொன்னா நான் தான் நாம் தான் ஜோதிடரிடத்திலே அவர் இப்படித்தான் சொல்லணும்னு எதிர்பார்த்துட்டு போறோம், அதே மாதிரி இந்த பரிகாரம் சொல்லணும்னு எதிர்பார்த்துட்டு போறோம். அங்கேதான் நாம் தோற்று போகிறோம் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய இந்திய ஜோதிடம் என்பது முழுக்க முழுக்க அறிவியல் சார்ந்த விஷயம்தான். இந்த அறிவியலை நாம் அறிவியலாகவே அணுக வேண்டும் என்பதுதான் அடியேனினுடைய பிரார்த்தனை.